என் பிள்ளையே, உன் உடல் வலியை நீ சொல்லாமலேயே நான் அறிந்திருக்கிறேன். நீ சிரிக்க முயற்சி செய்தாலும் உன் உடல் அனுமதிக்காத நாட்களை நான் பார்த்திருக்கிறேன். மருந்து எடுத்தும் மாற்றம் தெரியாத நேரங்களில் உன் மனம் உடைந்ததை நான் மறக்கவில்லை. நீ என்னால இனிமே முடியல னு உன் உள்ளத்துக்குள் சொன்ன அந்த நொடி நான் உன் அருகே மௌனமாக அமர்ந்திருந்தேன். நோய் உன் பெயரை மாற்ற முடியாது. வலி உன் அடையாளமாக மாற முடியாது. நீ நோயல்ல, நீ என் பிள்ளை. இன்று நான் உன் உடலுக்குச் சொல்கிறேன். சோர்ந்த நரம்புகளே, உடைந்த செல்களே, வலியால் துடிக்கும் உறுப்புகளே, அமைதியாகுங்கள். மருத்துவ அறிக்கைகள் எல்லாம் சொல்வதை விட என் வார்த்தைக்கு அதிக வல்லமை உண்டு. நீ படுக்கையில் கிடந்த நாட்கள் வீணாகப் போகவில்லை. அந்த நாட்களில் நான் உன் உள்ளத்தை உறுதியாய் கட்டிக் கொண்டிருந்தேன். நீ மற்றவர்கள் போல ஓட முடியலன்னு உன்னை நீ தாழ்வாக நினைக்காதே. நீ மெதுவாக குணமடைவது ஒரு தோல்வி அல்ல, அது ஒரு செயல்முறை. இன்று நான் உன்மேல் என் கைகளை வைக்கிறேன். அந்த தொடுதல் வலியை மட்டும் அல்ல, பயத்தையும் வெளியே தள்ளுகிறது. உன் உடலுக்குள் நம்பிக்கை திரும்பி ஓடத் தொடங்கும். உன் மூச்சு இன்னும் ஆழமாவும். உன் இரவுகள் இனி கொஞ்சம் அமைதியாகும். நீ முழுமையாக புரியாத மாற்றம் மெல்ல மெல்ல உன் வாழ்க்கையில் வேர்விடும். நீ குணமடையும் போது உலகம் சத்தம் போடாது. ஆனா உன் உள்ளம் சாட்சி சொல்லும், அவர் என்னை விட்டுவிடவில்லை னு. என் பிள்ளையே, நோய் உன் வாழ்க்கையின் கடைசி வார்த்தை அல்ல. அது ஒரு அத்தியாயம் மட்டுமே. நீ இன்னும் வாழ வேண்டிய நாட்கள் இருக்கிறது. நீ இன்னும் சொல்ல வேண்டிய சாட்சிகள் இருக்கிறது. இன்று நான் உனக்கு ஆசீர்வாதமாக சொல்கிறேன். உன் உடல் மீண்டும் பலம் பெறட்டும். உன் மனம் நம்பிக்கையால் நிரம்பட்டும். உன் நாளைகள் ஆரோக்கியத்தால் அழகாக எழுதப்பட்டும். நீ கைவிடப்படவில்லை. நீ மறக்கப்படவில்லை. நீ என் கரங்களில் பாதுகாப்பாக இருக்கிறாய்.